Bigg Boss லைவ்ல இன்னைக்கு காலையிலேயே வந்து திவ்யா ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்கு, பொய் சொல்றதுக்கு, பொய் பேசுறதுக்கு, தூங்கிட்டு தூங்கலைன்ற மாதிரி ஒரு சம்பவம் கிரியேட் ஆயிருக்கு. அது என்னன்றதையும் பார்ப்போம். திவ்யா மற்றும் விக்ரம் இடையே ஒரு சில பேச்சுவார்த்தைகள், அது என்ன அப்படின்றத பார்ப்போம். அடுத்து வியானா வந்து இத்தனை நாள் சுபிக்ஷா நடிச்சிட்டு இருந்தாளா அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து போய் கேட்க போறேன்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. அடுத்து விக்ரம் அரோரா சுபிக்ஷாவோட டிஸ்கஷன், வியானா வந்து விக்ரமை பத்தி இப்படி அப்படின்ற ஒரு குரூப்ல உட்காந்த டிஸ்கஷன்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். அந்த உதவியை நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ காலைல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ தூங்குனப்ப நாய் குலைக்கும் இல்லையா, அப்போ வந்து பிக் பாஸ் வீட்டில் பல பேரும் இருந்திருக்காங்க. ஸ்மால் பாஸ் அந்த சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா பெட்ஷீட்டை போட்டு தலைக்காணி முக்காடு போட்டு தூங்கி இருக்கிறாங்க. அங்கே கானா வினோத்தும் இருக்காங்க. ஸோ நாய் குலைச்சிருக்கு. கேப்டன் வந்து அந்த ரூம்ல பார்த்தீங்கன்னா யாருமே தூங்கலை. இந்த ரூம்ல வந்து வினோத் தூங்குனீங்களான்னு கேட்டபோது வினோத் நாய் இல்லை, இங்கே திவ்யா தான் அப்படின்றத சொல்லியிருக்காரு. பிரஜனுமே திவ்யா தான் சொல்லியிருக்காங்க. திவ்யா வந்து நான் தூங்கவே இல்லை, நான் பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரி உட்காந்து ரியாக்ட் பண்ணிட்டு, இதுல என்னன்னா திவ்யாவால என்ன அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியலன்னா வினோத் சொல்லி நான் மாட்டணுமா அப்படின்றது. ஆக மொத்தத்தில் தூங்கிட்டாங்க. அதை வந்து இவங்க சொன்னா ஒத்துக்கல. அதுக்கப்புறம் இவங்க போயிட்டு என்ன பண்ணாங்க, கேப்டன் ஆல்ரெடி தலைக்கு ஏறிச்சு, என்ன பண்றதுன்னு தெரியாம அங்க போயிட்டு பெரிய பிக் பாஸ் வீட்டுல நான் அஞ்சு பேர் கூப்பிட்டு நிறுத்துவேன், அஞ்சு பேர் வந்து சொல்லணும், ஏங்க நாங்க தான் தூங்கவே இல்லை, நாங்க ஏங்க வந்து நிக்கணும், தூங்குனது அவங்க தான் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க ஏன் என்ன வந்து கேட்கறீங்கன்ற மாதிரி அங்க சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க ரம்யா. ஆனா அதுக்கப்புறம் திவ்யா போய் கேமரா முன்னாடி நான் தூங்கவே இல்லை, நான் தூங்கினா நேற்று நைட்டு கூட தூங்காம தான் டாஸ்க் பண்ணியிருக்கேன், அப்படி தூங்கினா நானே சொல்லிடுவேன் ஒத்துப்பேன் அப்படின்ட்டு. ஏமா நீ தாமா தூங்குன, அப்பட்டமா தெரிஞ்சு போச்சு, இதுல ஏமா நீ வேற போய் சொல்ற, கேமரா கிட்ட இதெல்லாம் பேசுற அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் கேமரா முன்னாடி போயிட்டு ரம்யா புலம்புன புலம்புல வாங்க முடியல. ஆக்சுவலி தப்பு திவ்யா மேல, அது அப்படியே வினோத் சொல்லிட்டாருன்ற ஒரு ஈகோ இருக்கு இல்லையா, அந்த ஈகோவால இப்படி பண்றாங்கன்றதான் நான் பாக்குறேன். எதுக்குமா இந்த வேலை திவ்யா அவர்களே, தப்புன்னா அது தப்பை ஒத்துக்கிட்டு போங்க, இப்படி பண்றதுக்கு பாக்குறதுக்கு நல்லா இல்லை, சுத்தமா நல்லா, நீங்க சொல்றீங்களே நல்லாவே இல்லை அப்படின்றதுதான். அடுத்து திவ்யாவும் விக்ரம், இது காலைல நடந்தது. அதுக்கப்புறம் திவ்யாவும் விக்ரம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப என்னன்னா அந்த கிளா நிறைய இவங்க ரெண்டு பேருக்கும் நிறைய பிரச்சனை இருக்குது. திவ்யா வந்து விக்ரம் கூட பேசணும்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. விக்ரம் வந்து திவ்யாக்கு அந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்க மாட்டார். அதான் சொல்றாங்க, விக்ரம் சொல்லிடுறாரு, ரெண்டு வாரம் நீங்க பண்ணது எனக்கு நிறைய டூ வீக்ஸ் உங்களுக்குள்ள இருந்த நிறைய மாற்றங்கள் நான் பார்த்துருக்கேன், உங்களுக்குள்ள ஒரு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இருக்கு, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நிறைய குட் குவாலிட்டிஸ் இருக்கு. பட் நீங்க ஆர்கியூமெண்ட் பண்ற விதம் எனக்கு சுத்தமா பிடிக்கலங்க, அது எனக்கு இன்னமும் நான் வந்து பிடிக்கலன்னு தான் சொல்லேன் அப்படின்னும் போது, இல்ல சாரி கேட்ட சில விஷயங்கள் வந்து நான் தப்பு பண்ண சாரி கேட்டிருக்கேன், இதெல்லாம் இது. ஆனா அந்த ரம்யா மற்றும் பார்வதி ஒரு கான்வர்சேஷனும் இதுக்கெல்லாம் வந்து நடுவுல வந்து கமருதீன் தான் ஏத்தி விட்டுட்டே இருந்தாரு. அதனாலதான் நான் வந்து இப்படி ஒருத்தரை பத்தி பேசும்போது கே கேப்டனை பத்தி பேசும்போது நான் எப்படி இது பண்ண இருக்க முடியும், அதெல்லாம் கேட்பேன், அதனால தான் நான் கேட்காமலாம் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே விக்ரம் சொல்றாரு, அவங்க ரெண்டு பேருக்கு சண்டைங்க தலை, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யாருக்காவது ஒரு சண்டைன்னா அது அவங்க பேசுவாங்க, நான் வெயிட் பண்ணுவேன், அதை நான் நடுவில் போய் பேசினேன்னா எந்த நம்பர் சண்டை போட்டாலும் அவங்கள வீக்காக காட்டும், அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கும்னா அவங்க தானே பேசணும், அதனால தாங்க நான் அப்படி பண்ணேன்ற மாதிரி விக்ரம் சொல்றாரு.
இல்லைம்மா நான் வந்து எதுவாக இருந்தாலும் நான் நிறைய சுச்சுவேஷன்ல நான் வந்து ரியாக்ட் பண்ணுவேன், ரோட்ல ஒரு சண்டை போனா கூட நான் இறங்கி ரியாக்ட் பண்ணிட்டு தான் போவேன், அந்த மாதிரி ஆளுன்ற மாதிரி சொல்றாங்க. இது நான் எப்படி நம்புறது? ரோட்ல போய் சண்டை போட்டா நீங்க ரியாக்ட் பண்ணிட்டு தான் போவீங்கன்றது நீங்க இங்க சொல்லலாம், ஆனா அது நாங்க வேலிடா எடுக்கணும்னு அவசியம் இல்லையே திவ்யா அவர்களே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு வேலிட் பாயிண்ட் வைக்கிறாங்க திவ்யா. டாஸ்க் லெட்டர் படிக்கும் போதோ டாஸ்க்கை பத்தி வரும்போதோ அப்போ வந்து டிஸ்டர்ப் பண்றது நீங்க கேட்கணும்ல, அந்த விஷயத்தை கேட்கணும்ல, அது கேட்டிருக்கணுமா இல்லையானும் போது கரெக்ட், இந்த ஒரு பாயிண்ட் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், அதை நான் கேட்டிருக்கணுன்ற மாதிரி நிறைய டிஸ்கஷன் போச்சு. இது ஒண்ணு. அடுத்து வியானா உட்காந்துக்கிட்டு காலையிலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த டெக்கோரம் பத்தி சுபிக்ஷா கிட்ட பேசியிருக்காங்க. ஏன்னா சுபிக்ஷா ஒரு வார்த்தை விட்டாங்கல்ல, நாய்களே அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை விட்டாங்களே, அதுக்கு வந்து அஃபண்ட் ஆயிட்டாங்க. ஓகேவா, அந்த அவங்க விட்ட வார்த்தை தப்பு, அதுக்கு அஃபண்ட் ஆகுறதும் தப்பு கிடையாது. இது அதை வந்து வந்து ஒரு வாட்டி திவ்யா இவங்க என்ன சொல்லிடுறாங்கன்னா, வியானா வியானா கிட்ட சுபிக்ஷா அந்த நானும் அது நான் தான் இத்தனை நாள் கரெக்டா இருந்து அந்த கோவத்துல ஒரு வார்த்தை வந்துருச்சு, அதனால வந்து இது தப்புன்னு ஆயிராது, அது நடந்துருச்சு, அதுக்கு நீங்க இப்படி பேசுறதெல்லாம் தேவையில்ல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. யாருக்கிட்ட? வியானா கிட்ட. வியானா அதுக்கப்புறம் கேட்டு போயிடுறாங்க. அடுத்து என்ன பண்றாங்க, சுபிக்ஷா வந்து விக்ரம் கிட்ட கிளாரிஃபை பண்றாங்க. விக்ரம் சொல்லிட்டாரு, கோவம் எல்லாருக்கும் வரதாங்க செய்யும், ஃபிளாலெஸ் இல்லாத மனுஷனே கிடையாது, ஃபிளாலெஸ் இருக்கு. அப்போ அந்த கோவத்துல வழிபாட்டுல விட்டுட்டு அதை தப்புன்னு ரியலைஸ் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல எதுக்கு ரியாக்ட் பண்றதுக்குன்னும் போது அது ஒரு பக்கம் சுபிக்ஷா போட்டு குழப்பிட்டு ஒரு பக்கம் போயிட்டாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா வியானா வெளியே வந்து சொல்றாங்க, ஸோ அவ கரெக்டா இருக்கணும் இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கா, இப்போ வந்து ஒரு வார்த்தையை விட்டா அப்ப இத்தனை நாள் அவ டிராமா பண்ணிட்டு இருந்தாளா, இத்தனை நாள் அவ நடிச்சிட்டு இருந்தாரா, அப்ப இப்போ இருக்கிற சுபிக்ஷா தான் ஒரிஜினல் சுபிக்ஷாவா, இருங்க இருங்க நான் போய் கேட்கறேன் அவ்வளோ, அப்ப இதெல்லாம் நடிப்பா கோபால் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த நான் போய் கேட்க போறேன்றதை சொல்றாங்க. அருமை அருமை வியானா, சூப்பர். ஓகே, நான் ஒன்றும் குட்டி பாப்பா கிடையாது. உடனே என்ன சொல்றாங்கன்னா, அங்கே குரூப்பாக டிஸ்கஷன் பண்ணும்போது, ஏமா நீ போய் சொல்லி கேட்டேன்னு சொல்லுவாங்கம்மா அப்படின்னும் போது, நான் ஒன்றும் குட்டி பாப்பா கிடையாதுன்னு, எனக்கு எல்லாம் தெரியும், நான் போய் கேட்பேன், எங்களுக்கு புரியும், புரியுதுல, எந்த அளவுக்கு அறிவு இருக்கு அப்படின்ற மாதிரி வியானா பேசுறாங்க. என்ன பண்றது வியானா அவர்களே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ அது எப்போ போய் கேட்குறாங்கன்றதை பார்ப்போம். ஓகே, அடுத்து விக்ரம் அரோரா மற்றும் சுபிக்ஷா இது கேப்டன்சி பவரை மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வருது. ரெண்டு ஏரியாவில் ரம்யா வந்து சுடலையாக அந்த ஒரு கேரக்டராக பிளான் பண்ணாம கேப்டனாக பிளான் பண்ணது மிக பெரும் தவறு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்படி என்னடா பிளான் பண்ணான்ற மாதிரி சுபிக்ஷா சொல்றா, லிவிங் ஏரியால லெட்டரை வச்சு படிக்கலாம், இதெல்லாம் பண்ணதும் தப்பு. ரெண்டாவது ஆக்டிவிட்டி ஏரியால கடைசியா வருவேன்ற மாதிரி ஒரு பிளானா போட்டுறாங்க, இது ரெண்டுமே தப்புன்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, உடனே வந்து அரோரா அண்ணா அப்படியே சொல்ற, அப்ப அது தப்பு தான், பிளாங்க்லாம் வச்சு இது பண்றலாம், தலை வந்து இன்வால்மெண்ட் பண்றதே தப்பு, தலை வந்து விளையாட்டுல வந்து இது தலையா செயல் பண்ணக்கூடாது, அது ரொம்ப தப்பா இருக்கு இல்லையா அப்படின்ற டிஸ்கஷன் போகுது. ஓகே, அப்ப என்ன சொல்றாங்க, அவங்க கமலா ரோல்ல பிளே பண்ணும், மற்ற ரோல்ல அவங்க பிளே பண்ணிருக்க கூடாது, கமலா ரோல்ல இருந்ததா ஓகே.
அந்த லெட்டர் இருந்தா ஓகே, மற்றபடி it is not அக்செப்டபிள்ன்ற மாதிரி டிஸ்கஸ் பண்றாங்க. உடனே சபரி வந்து அந்த இடத்துல சொல்றான், நான் கடைசியா வருவேன்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. கண்டெஸ்டா ஃபர்ஸ்ட் கேப்டனா சொன்னாங்களான்னு தெரியல, அதை கேப்டனா சொன்னது தப்புன்னதுக்கப்புறம் கண்டஸ்டன்ஸா சொன்னாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கேப்டனா நான் கடைசியா வரேன், நான் எடுத்து வச்சிருன்னு பிளான் பண்ணியிருக்காங்க ரம்யா. அதுக்கப்புறம் இது தப்புன்னு சொன்னோன்னே கண்டஸ்டன்ஸா அப்படின்ற மாதிரி மாத்திக்கிட்டாங்க. லெட்டரோட இது வந்து சாண்ட்ராவோட இதுன்ற மாதிரி இங்க சபரி போட்டு கொடுத்துட்டான். எதுக்கு இந்த வேலைன்னு தெரியல. டீம் ஸ்ட்ராட்டஜி டீமுக்குள்ள வைக்கணும், அதை இங்க எடுத்துன்னு வந்து போட்டு கொடுத்தானே வேற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்து அரோரா. ஸோ பிக் பாஸ் அவமதிக்கிற மாதிரி டாஸ்க்ல பண்றதோ இதுல பண்றதோ இதெல்லாம் நம்மளால யோசிக்கவே முடியல. ஆனா அவங்க திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த மாட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பண்றதெல்லாம் ரொம்ப காண்டா இருந்தது, கடுப்பா இருந்துச்சு. ஆனா அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு சிரிப்பு தான் வருது. ஏன்னா இவங்க ஒரு வாட்டி டாஸ்க் பண்ணி ஃபெயில் ஆயிடுச்சு, திரும்ப திரும்ப வந்து பண்ணிட்டு ஏன்டா மொல்ல மொக்க வாங்கிட்டு இருக்கீங்கன்ற ஒரு ஃபீலும், அதை தாண்டி அந்த யாரு ஜெயிச்சாங்களோ அவங்களுக்கு வரணுன்ற லக்கு ஃபேக்டரா எனக்கு கிடைச்சிருக்கு, லக்கு ஃபேக்டர் எங்களுக்கு கொடுத்துருக்கு, அந்த நாங்கள் உழைப்பு போட்டிருக்கோம், அந்த உழைப்புக்கு லக்கு கிடைச்சிருக்கு அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் அங்க ஒரு பக்கம். அடுத்து வியானா வந்து கார்டன் ஏரியால என்ன டிஸ்கஸ் பண்ணிருக்காங்கன்னா, நேத்து கானா வினோத்துக்கு விக்ரம் சப்போர்ட் பண்ணல, சாவுங்கடான்னு ஒரு டைலாக் விட்டார்ல விக்ரம், அந்த ஒரு டைலாக்காக இத்தனை நாள் ஒரு டைலாக் விட்டு அதை தான் அவனுடைய கேரக்டர்னு மாத்துறாரு அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு விஷயத்த பண்ணாங்களே, அவர் அது விக்ரமுக்காக வினோத்துக்காக போட்ட பால் கிடையாது, அது அவரே அவருக்கான போட்ட பாலுன்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி யோசிச்சு பார்த்தா அதுவும் கரெக்டா தான் தோணுது. ஏன்னா அந்த வார்த்தையை விட்டுருக்காரு, இதை ஒண்ணு போட்டதால அந்த ஒரு வாட்டரும், அதனாலதான் அவர் அப்படி பயன்படுத்தினார். இவர் என்னடானா இவருக்காக நினைச்சு யோசிக்கிறாரு, அதை அவர் அப்படி பண்ணல, அவர் என்ன பண்றாருன்னு எனக்கு தெரியும், ஏன் நம்ம மண்டைக்கு தெரியாதாங்க விக்ரம் என்ன பண்றாரு ஏது பண்றாருன்ட்டு அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த வாரம் நீங்க விக்ரம் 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 தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க, கண்டிப்பா உங்களுக்கு தெரியும், ஏன்னா தெரியாமையா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. ஓகே, அதை தாண்டி அந்த உமன் கார்டு வந்து ஒரு கம்ப்ளைண்டே வச்சாருங்க, அது ரொம்ப தப்புங்கன்ட்டு. எங்க உமன் கார்டு கம்ப்ளைண்ட் அந்த ட்ரெஸ் மேட்டர்ல உங்களோட தப்பு, எல்லாத்தையும் பர்ஃபெக்டா பிளான் பண்ணிட்டு, அது பார்வதிக்கும் தெரியும் அது வியானாவோட ட்ரெஸ்ன்ட்டு, ரம்யாக்கும் அது வியானாவோட ட்ரெஸ்ஸுன்னு தெரியும், அதை எடுத்துன்னு வந்து வச்சு விக்ரமுக்கு தெரியாது. ஆனா நீங்க விக் வியானாவோட ட்ரெஸ்ஸுன்னு தெரிஞ்சு எடுத்துன்னு வந்தேன்னு விக்ரம் மேல பழிய போறீங்களே, அது தப்பு. அதுல உமன் கார்டு நீங்க தாங்க அவர் பேரை சொன்னீங்க, அவர் வந்து எதுவுமே சொல்ல, என் ட்ரெஸ்ஸுன்னு தெரிஞ்சு எடுத்துன்னு வந்து ஸ்டேட்மெண்ட் விட்டது நீங்க, அவர் விடலையே, நீங்க விட்டுட்டு அவர் மேல தூக்கி பிளேமா போட்டீங்கன்னா it is not acceptable. So it is fault. மூணு பேர் உங்களோட ஃபால்ட் எல்லாமே உங்க மூணு பேரை தான் சாரமே தவிர்த்து it's not applicable to Vikram அப்படின்றது தான். ஸோ நீங்க குற்றச்சாட்டுகளை வைங்க, எதுவுமே வைங்க, அது வேலிடா வைங்க, பண்ணாத குற்றத்தை வைக்காதீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வினோத்துக்கு அவர் சொன்னார் அவர் தன்னிலை படுத்திக்கிறார் அப்படின்னு சொன்னீங்களே, அது வேலிட். ஆனா அந்த ஒரு விஷயம் ஓகே. ஆனா உமன் கார்டு அவர் இது பண்ண பார்த்தாரு அப்படின்னு சொல்றீங்களே, அது தப்பு. விடைபெறுகிறேன். Bye guys.